மாதங்களை எப்படி ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மாதங்கள்ங்கிறது மொத்தம் நம்ம 12 மாதங்களை சொல்கிறோம். இந்த 12 மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசிகள் எப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மேசம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சித்திரை மாதம். மொத்தம் தமிழ் மாதம் 12. அதில் சித்திரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியை குறிக்கிறது. அதே மாதிரி ரிஷபம்ங்கிறது வைகாசி, இது வந்து பார்த்திங்கன்னா மிதுனம்ங்கிறது ஆனி, கடகங்கிறது ஆடி, சிம்மம்ங்கிறது ஆவணி, இது வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி, இது வந்து ஐப்பசி, இது கார்த்திகை. கார்த்திகைங்கிறது எதாவது விருச்சிகங்கிறது கார்த்திகை ஆரம்பிச்சது. அதே மாதிரி மார்கழி, இது தை, இது மாசி, இது பங்குனி. இப்போ 12 மாதங்கள் வந்து ராசி மண்டலங்கள் இப்படி தான் வச்சுருக்காங்க. எப்படி மேசங்கிறது சித்திரை மாதத்தையும், ரிஷபங்கிறது வைகாசி மாதத்தையும், மிதுனங்கிறது ஆனி மாதத்தையும், கடகங்கிறது ஆடி மாதத்தையும், அதே மாதிரி சிம்மங்கிறது ஆவணி மாதத்தையும், கன்னிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தையும், துலாம்ங்கிறது ஐப்பசி மாதத்தையும், விருச்சிகங்கிறது கார்த்திகை மாதத்தையும், தனுசு அப்படிங்கிறது மார்கழியையும், மகரம்ங்கிறது தை மாதத்தையும், கும்பம்ங்கிறது மாசி மாதத்தையும், மீனங்கிறது பங்குனி மாதத்தையும் ஆளுமை செய்யுது. அப்போ இந்த தமிழ் மாதங்களை கூட ராசி மண்டலங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு அமைப்பாக வந்து இந்தந்த இடத்துக்கு இந்தந்த ராசி இந்தந்த மாதங்களை ஆளுமை செய்யுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதில் இந்த உபயம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறது பூரா இதெல்லாமே உபயத்தை குறிக்கும். இதெல்லாமே உபயத்துக்கு. இது வந்து உபயம் அப்படிங்கிறது நம்ம எப்படி நிலையில்லாத அப்படின்னு சொல்கிறோமோ, இந்த இடத்துல பஞ்சபூதங்கள் வந்து நிலையில்லாமல் மாறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல தான் மாற்றங்களை அப்படிங்கிறத, பருவ மாற்றங்களை அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி இடங்கள் வந்து உங்களுக்கு குறிக்கும். பருவ மாற்றங்கள் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தில் மாற்றம் அடையக்கூடியது பூராமே இந்த உபய வீடுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா குறிக்கும். சரி, அடுத்தது அதே மாதிரி ஆண் பெண் ராசிகள் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, ராசி மண்டலத்தை ஆண் பெண் ராசிகள் எப்படி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போது ஆண் ராசி பெண் ராசி அப்படிங்கிறது 12 ராசிகள், 6 ராசிகள் ஆண் ராசிகளாகவும் 6 ராசிகள் பெண் ராசிகளாகவும் இருக்குது. இப்போ மேசத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆண் ராசி, ரிஷபத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் ராசி, அதே மாதிரி மிதுனங்கிறது ஆண், கடகங்கிறது பெண், இது அதே மாதிரி ஆண் சிம்மங்கிறது, கன்னிங்கிறது பெண்.
துலாம்ங்கிறது ஆண், விருச்சிங்கிறது பெண், தனுசுங்கிறது ஆண், மகரங்கிறது பெண், கும்பம்ங்கிறது ஆண், மீனம்ங்கிறது பெண். இப்படி 6 ராசிகள் 6 ஆண் ராசிகளாகவும் 6 ராசிகள் பெண் ராசிகளாகவும் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே பேசிக். இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுனா மட்டுமே ஜோதிடத்தில் இப்போ நம்ம இன்னும் ஒரு சும்மா பெரிய அளவில் ஒன்றும் சொல்ல, பேசிக்குக்கான விஷயங்களை பூராமே கொடுத்துக்கிட்டு வர்றோம். இதெல்லாமே நல்லா படித்து இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே ஜோதிடத்தில் பலன் கூறுவது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் வந்து சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும். இதையெல்லாம் பயன்படுத்துறதுக்கு இப்போ எப்படி கால தேச வர்த்தமானம்னு சொல்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து பயன்படுத்தணும்னா தான் நம்ம வந்து ஜோதிடத்தில் சரியான விகிதத்தில் வந்து பலன் சொல்ல முடியும். யாரோ ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரியும் அவங்க சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதையெல்லாம் பயன்படுத்த தெரியும். இதில் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு ராசிகளும் எத்தனையோ விஷயங்களை குறிக்கும், எவ்வளவோ இருப்பிடங்களை குறிக்கும், சூழல்களை குறிக்கும். அதே மாதிரி மரம், செடி, கொடி, உயிருள்ள உயிரற்ற அனைத்து விஷயங்களையுமே ஒவ்வொரு ராசியிலும் கொட்டி கிடக்குது. அப்போ அந்த விஷயங்கள் பூராமே பேஸ் அப்படிங்கிறதே அதுதான். உங்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் மட்டுமே சொல்லியிருக்கிறோம். இன்னும் இதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. அந்த பேஸெல்லாம் இதுக்குள்ளே எப்படி வச்சுருக்கிறாங்க, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னாத்த இதில் எல்லாமே வந்து உங்களுக்கு புரிதலுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சது அப்படின்னாத்த பலன் கூறுவதற்கு ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாகும். டக்குன்னு அது இதனால தான், இந்த காரணத்தினால தான் நம்ம சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அப்போ பேசிக்காக இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை பூராமே தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீ வரக்கூடிய அடுத்தடுத்தும்னா பேசிக் வீடியோ அப்படிங்கிறதே நம்ம இதில் ஒரு இன்னும் நிறையா வீடியோக்கள் பேசிக்கான வீடியோக்களே வரும். இப்போதைய வரைக்கும் இந்த வீடியோக்களை ஒரு தடவைக்கு 2-3 தடவை பார்த்து இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் வரக்கூடிய விஷயங்கள் வந்து நல்லா டக்குன்னு உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு அமைப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பகுதி 1 பார்க்காதவங்களாம் அந்த வீடியோவை போய் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா கொடுத்துருப்போம், அதையும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த நட்சத்திரங்கள், அதே மாதிரி கிரகங்கள், பாவங்கள், பாவகாரம், கிரககாரகம் அப்படிங்கிறதுமே, அதே மாதிரி நட்சத்திரங்கள், உபநட்சத்திரங்கள் இதெல்லாம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையுமே பொதுவான விஷயங்களை பற்றி பார்க்கலாம். ஏன்னா துல்லியமான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த மாதிரியான வகுப்பில் வந்து கொடுக்க முடியாது. அப்படிங்கிறதுனால பொதுவான விஷயங்களை மட்டும் நம்ம கொடுக்குறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.